விநாயகமூர்த்திக்கு
ஜெய் ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. காவடி ஆடி வந்தே முருகா காத்திட வேணுமையா. காவடி ஆடி வந்தே முருகா காத்திட வேணுமையா. ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் வேல் வேல் முருகா முருகா. திருச்செந்தூரின் பேரழகா காவடி பஸ்ம காவடி புஷ்ப காவடி ஆடி வந்தே முருகா காத்திட வேணுமையா. நாம காவடி ஆடி வந்தே முருகை காத்திட வேணுமையா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் வருகுதையா. நீ ஆடும் மனமாடும் மயிலாடும் வேலாடும் அழகை நான் பார்த்து கொண்டேன் வேல் வேல் முருகா முருகா. திருச்செந்தூரின் பேரழகா காவடி பஸ்ம காவடி புஷ்ப காவடி ஆடி வந்தேன் முருகா காத்திட வேணும் ஐயா. நாம காவடி ஆடி வந்தேன் என்னை காத்திட வேணும் ஐயா. நான் பாடும் கீதங்களும் நான் சொல்லும் நாமங்களும் நான் பாடும் கீதங்களும் நான் சொல்லும் நாமங்களும் நான் காணும் காட்சிகளும் நான் வணங்க பாதங்களும் நான் காணும் காட்சிகளும் நான் வணங்க பாதங்களும் நான் பாடும் நான் சொல்லும் நான் காணும் நான் வணங்க நாதனவன் திருச்செந்தூர் வேல் வேல் முருகா முருகா. திருச்செந்தூரின் பேரழகா காவடி புஷ்ப காவடி புஷ்ப காவடி ஆடி வந்தே முருகா காத்திட வேணும் ஐயா, நாம காவடி ஆடி வந்தே என்னை காத்திட வேணும் ஐயா. வேல் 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 முருகா வடிவேல் அழகா, நீலமயில் புறமேறி வரும் வடிவேல் அழகா, வேல் முருகா. காவி உடுத்து கொண்டு காவடி ஆடி வந்து வேலை எடுத்து கொண்டு வேதனை தீர்த்து வந்து முத்தான முத்து குமரா வாவா சொத்தான செந்தில் குமரா, முத்தான முத்து குமரா வாவா சொத்தான செந்தில் குமரா. வேல் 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 முருகா வடிவேல் அழகா, நீலமயில் புறமேறி வரும் வடிவேல் அழகா, வேல் முருகா வடிவேல் அழகா, வேல் முருகா வடிவேல் அழகா, வேல் முருகா.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
நன்றி. அடுத்ததாக மேல்புறம் ஒன்றியம், அதனைத் தொடர்ந்து தக்கலை ஒன்றியம் தயார் நிலையில் இருக்கவும். தற்பொழுது மேடையில் மேல்புறம் ஒன்றியம்.